ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்யுதுன்றத பார்க்கலாம். இது மண் பானையில் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பை தட்டி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாவுடைய கலர் மாற அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து அதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இப்போ சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சிக்கன் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா 2 பீஸ் அளவுக்கு தேங்காவை சிறுவாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் சேர்த்து தான் பள்ளிப்பாளைய சிக்கன் செய்வாங்க. உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலன்னா நீங்கள் தேங்காவை கட் பண்ணிடலாம். சூடான சாதத்தில் இந்த பள்ளிப்பாளைய சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.